ஒரு வழியாக வெற்றிகரமாக நம்ம பலா மரத்தில் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன வெரைட்டி அப்படின்னா அந்த தாய்லாந்து பிங்க் வெரைட்டிங்க. உள்ளே வந்து எப்படி வருங்கிறது தெரியல. இனி காய் வந்து பெருசானதுக்கப்புறம் தான் தெரியும் உள்ளே வந்து பிங்க்காக இருக்கா இல்லை வந்து இதோட பேர் மட்டும்தான் அதான்னு. இந்த மரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒரு 4 3 காயும் ஒரு சின்னதாக ஒரு பிஞ்சும் வந்திருக்கு. இது வச்சு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். நாங்கள் வாங்குறப்பயே இது வந்து பிஞ்சோடு தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அந்த பிஞ்சு வந்து அது காயாக மாறல, அப்படியே உளுந்துருச்சு. இந்த கன்று எவ்வளோக்கு வாங்கினோம் அப்படின்னா 1500 ரூபாய்க்கு வாங்கினோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்தில் 2 தடவை காய்க்கு வரும். சீசனில் ஒரு தடவை வரும், சீசன் இல்லாதப்போ ஒருக்கா காய்க்கும். எனக்கு தெரிஞ்சு காய் வந்து ரொம்ப பெருசாக வராது, ஒரு அளவான சைஸுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு அளவான சைஸ் இருந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், இப்போ தான் அப்படியே வந்துட்டுருக்குது. இந்த வீடியோ எடுத்தப்போ பார்த்திங்கன்னா இந்த சைஸ் இருந்தது. இப்போ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ஓரளவுக்கு காய் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு பிஞ்சு ஒன்று வந்திருக்குது. இத்தனையெல்லாம் இருந்தால் இந்த வாது வந்து தாங்காது, இதை ஒடிச்சு விட்டுறலாம். இந்த சைஸ் மரத்துக்கெல்லாம் ஒரு காய்ங்கிறதே போதுமானது தான். நாங்கள் 3 இதை அப்படியே விட்டுட்டோம். அடுத்து இந்த கூடை வந்து வெள்ளை கோயிலில் வாங்கினேன். ஒரு பையன் வந்து விற்றுட்டு இருந்தான். பார்த்திங்கன்னா இது ஒரு 80 ரூபா தான் கூடை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி எல்லாம் இந்த காயெல்லாம் எடுக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சீத்தாப்பழம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் சீத்தா தான். இது நல்லா பழுத்துருச்சு. இது ஒரு 4-5 காயாட்டம் இருக்குது. இப்போ தான் மறுபடியும் நிறைய குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சு அப்படியே வந்துட்டுருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், இன்னும் நல்லா குட்டி பிஞ்சு. இதெல்லாம் அப்படியே நல்லா ஒரு சில காயெல்லாம் நல்லா இப்போ தான் அப்படியே பெருசு பெருசாக திரண்டு வருது. ஃபஸ்ட்டு காய்ச்சதெல்லாம் நல்லா ஊறவே இல்லைங்க. இப்போ வர்ற காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய காயாக வந்துட்டுருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் வச்சோம்னாலே நல்லா பழுத்துரும். அடுத்து வந்து சாதா சீத்தா தான்.
இது கூடவே பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி இருந்தது. அது ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டாளுங்க. கூடவே பார்த்திங்கன்னா ராமர் சீதா. ராமர் சீதா நிறைய பிஞ்சு, மரமே ஃபுல்லாக நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. இது போக இன்னொரு பெரிய காய் இருக்குது, பழமாகவே மாறிடுச்சு. அது அந்த சைடு இருக்குது. ராமர் சீதா பார்த்திங்கன்னா எப்பயுமே சும்மா கம்மியாலாம் இல்லை, மரமே ஃபுல்லாக காய், அந்தளவுக்கு தான் ஃபுல்லாகவே காய் காய்க்கும். அப்புறம் ஒரு பழமெல்லாம் வந்து ஒருத்தரால் சாப்பிட முடியாது, நல்லா அவ்வளோ பெருசு பெருசாக தான் இருக்கும். நல்ல காம்பவுண்டை விட்டு தள்ளி இருக்குது. அதை எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்களேன், நல்ல பெரிய சைஸு. இன்னுமே இது வந்து மரத்துலேயே பழுத்துதுன்னா இந்த கலர் வந்து சூப்பராக மாறி அப்படியே பிங்க்காக இருக்கும். பிங்க்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி வரும். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த சீத்தாப்பழம் வந்து ஒரு டேஸ்ட்டே இருக்காது, ரொம்ப அப்படியே சல்லுன்னு தான் இருக்கும். ஆனால் வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து 3 வகையான சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மூணையும் ஒன்றா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள்.